திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்களது அன்பு நண்பன் சென்னை ஆலப்பாக்கம் ஜோதிடர் தமிழ் பூசகர் சிவதாசன் பேசுகின்றேன். இன்றைய தினம் சிவபெருமானின் ஐந்து வகை கோலங்கள் பற்றி இந்த பதிவில் காணலாம். சிவபெருமானின் திருவடிவங்கள் எண்ணில் அடங்காதவை என்றாலும் அவரை அன்பர்கள் எளிதில் வழிபட்டு அருள் பெறும் வண்ணம் அவர் அருள் பெற்ற ஞானிகள் அவருடைய இருபத்தைந்து வடிவங்களை தேர்ந்தெடுத்து அதற்கு மகேஸ்வர வடிவங்கள் என்று பெயரிட்டு அவற்றை வழிபாடு செய்ய வகை செய்துள்ளனர். பின்னாளில் மேலே சொன்ன இந்த இருபத்தைந்து வடிவங்களில் ஐந்தினை தேர்ந்தெடுத்து ஆலயங்களில் திருவீதி உலா செய்யும் திருமேனிகளாக அமைக்கும் வழக்கம் வந்துள்ளது. அவை முதலாவதாக சோமஸ்கந்தர், இரண்டாவதாக சந்திரசேகரர், மூன்றாவதாக பிரதோஷ நாயகர், நான்காவதாக சபாநாயகர் அதாவது நடராஜ பெருமான், ஐந்தாவதாக பிச்சாடனார் ஆகிய மூர்த்திகள் ஆவார். சிலர் இவ்வரிசையில் பிச்சாடனாரை விடுத்து பள்ளியறை நாயகரையும், சிலர் பள்ளியறை நாயகருக்கு பதிலாக ஸ்ரீபலி நாயகரையும் கூறுவர். முதல் மூர்த்தியான பிரதோஷ நாயகர் திருமேனி பதினஞ்சு நாட்களுக்கு அதாவது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும் பிரதோஷ விழாவில் இடப வாகனத்தில் ஆலயத்திற்குள்ளேயே வலம் வந்து உலா காண்பார். இரண்டாவது மூர்த்தியான சந்திரசேகரர் மாதப்பிறப்பு, சிவராத்திரி, காணும் பொங்கல், விஜயதசமி, பார்வேட்டை முதலிய நாட்களில் உலா வருவார். திருவண்ணாமலை, திருவான்மியூர், திருவொற்றியூர் முதலான தலங்களில் பெருந்திருவிழா நாட்களில் பகலில் சந்திரசேகரர் வீதி உலாவும் இரவில் சோமஸ்கந்தர் வீதி உலாவும் நடைபெற காணலாம். மூன்றாவதான சோமஸ்கந்த மூர்த்தம் கொடியேற்றிச் செய்யும் பெருந்திருவிழாவில் உலா வருவதாகும். சிவாலயங்களில் இவர் தென்மேற்கு மூலையில் எழுந்தருள்வார். இவரே சிவமூர்த்தங்களில் தலைச்சிறந்த உலா திருமேனியாக போற்றப்படுகிறார். நான்காவதான நடராஜ பெருமான் பெருந்திருவிழாவின் இறுதி நாளான தீர்த்தவாரி தினத்திலும் மார்கழி திருவாதிரை நாளிலும் உலா காண்பார். பெருந்திருவிழாவின் எட்டாம் நாள் மாலையில் பிச்சாடமூர்த்தி வலம் வருவார். இது இறைவனின் எலிவந்த திருக்கோலமாகும். இவையே சிவபெருமானின் ஐந்து வகை சிறப்பு கோலங்கள் ஆகும். என்ன நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு சிறப்பான தகவலை கேட்டு மகிழ்ந்தீர்களா? நீங்கள் யாவரும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.